திரு மணிகண்டன், நிறைய பெருமிதங்களை பட்டியலிட்டிருக்காங்க. பிற மாநிலங்கள் பாராட்டுகிறது, இவ்வளவு சாதனையாக சாதனைகளை செய்திருக்கிறோம், வெளிப்படைத்தன்மையோடு இந்த அரசானது செயல்படுகிறது, ஆனால் இவர்கள் ஏதோ குறை சொல்ல வேண்டும் என்று நீங்க குறை சொல்றீங்க அப்படிங்கிறாங்க.
அவங்க ஒரு விஷயத்தை வந்து மறைப்பது அல்லது மறுப்பது இரண்டுமே இருக்குங்க. அதாவது எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருக்கிற போது உங்களுக்கு தெரியுங்க, அப்ப கொரோனா வந்து மிக கடுமையாக உலகம் முழுவதும் பரவி தமிழ்நாட்டில் மிக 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 மோசமான நிலை. தொழில்துறையில தொழிலே இல்லை, எந்த வருமானம் இல்லை, குறிப்பா டாஸ்மாக் உட்பட எந்த வருமானம் இல்லை. ஆனா அரசு ஊழியர்கள் உட்பட அனைவருக்கும் சம்பளத்தையும் நிறுத்தல. அப்போ இந்த சூழ்நிலையிலும் கூட தமிழ்நாட்டில் எல்லோரும் தமிழ்நாட்டையே பின்பற்றுங்கள் என்று பிரதமரே அன்றைக்கு சொல்கிற அளவுக்கு நாட்டின் நிர்வாகத்தை நடத்தியவர் எடப்பாடியார். ஒன்றே ஒரே சான்று போதுங்க. இப்ப நீங்க மின் சட்டமாகட்டுங்க, குடிநீர் பஞ்சமாகட்டும், குடிநீர் பிரச்சனையில நமக்கு தெரியுங்க, சென்னை இன்றைக்குமே தலைவிரித்தாடு. எல்லா தமிழ்நாடு முழுவதும் குடிநீர் பிரச்சனையில பல இடங்கள்ல போராட்டமும் மக்கள் பண்றாங்க. ஆனா அன்றைக்கு குடிநீர் தட்டுப்பாட்டை போக்குவதற்காக ரயில் மூலம் சென்னைக்கு சென்னை மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்த அரசு எடப்பாடி அரசு. அப்ப மின்சாரங்கள் பாருங்க, தொழில்துறை இப்போ குறிப்பா நீங்க மேற்கு மாவட்டங்கள்ல முழுக்க தொழில் நிறைந்த பகுதி. இன்றைக்கு எப்ப கரண்ட் வரும் தெரியல, எப்ப கரண்ட் போகும் தெரியல. அதே மாதிரி மும்முனை மின்சாரம் இருபத்தி நான்கு மணி நேரமும் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது எடப்பாடி ஆட்சியில. இன்றைக்கு பாருங்க, மின்சாரம் மிக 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 மோசமாக இருக்குது, பற்றாக்குறை. ஒண்ணு இல்ல, திமுக ஆட்சி ஒரு முறை மின்சார பிரச்சனையின் காரணமாகவே ஆட்சி இழந்ததுங்க. மக்கள் வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று மணி நேரம் மட்டுமே மின்சாரத்தை அனுபவித்து மீதி இருக்கிற நேரங்கள்ல மின்சாரமே இல்லாம கஷ்டப்பட்ட சூழ்நிலை உண்டு. ஆனால் அதிமுக புரட்சி தலைவர் அம்மா அவர்கள்
அப்ப ரொம்ப மிகைப்படுத்தி சொன்னாங்க, ஆனா இன்னைக்கு மின் மிகை மாநிலமா இருக்குன்னு சொல்ல சொல்றாங்க.
இல்ல, அதாவது பத்திரிகைகள் தலையங்கம் எழுது பாராட்டுதுன்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர்கள் கூறியது நானும் படிச்சேன். எந்த பத்திரிகை பாருங்க, முரசொலி பாராட்டுது, தீக்கதிர் பாராட்டுது, விடுதலை பாராட்டுது. இவர்கள் பற்றி பத்திரிகையில் இவர்களே பாராட்டி கொண்டிருந்தா மட்டும் போதாதுங்க, மக்கள் பாராட்டலாம்னு பாருங்க. மக்கள் மத்தியிலே இன்றைக்கு ஒண்ணுல விவசாயம் வந்து எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு தெரியும்.
இன்றைக்கு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறது ஹிந்து தமிழ் தலையங்கத்தை குறிப்பிட்டிருக்காரு.
இன்னைக்கு
அதுதாங்க, அதாவது ஒரு பத்திரிகை வந்து பாராட்டுன்னு சொன்னா இன்றைக்கு பெரும்பாலான பத்திரிகையில அப்படித்தான் இருக்காங்க. நீங்க ஒரு சில பத்திரிகைகள் வந்து அரசை பாராட்டுற அளவுக்கு நெருக்கடியை வந்து திமுக அரசு தருதுங்க, ஊடகங்களை மிரட்டுறது, பத்திரிகைகளை மிரட்டுறது, இதே உண்மை. உண்மையில் மக்களை பாதிக்கிற வகையில் இந்த அரசு எப்படியெல்லாம் செயல்படுகிறது மக்கள் பார்த்திருக்காங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல புரட்சி தலைவர் அம்மா ஆட்சி பாருங்க, அதற்கு முன்பு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரையிலும் பாருங்க. அதாவது இந்த அதிமுக ஆட்சி இருக்கிற வரையில் மின்சார தட்டுப்பாடு என்கிற பேச்சுக்கு இடமில்லை. அந்த அளவுக்கு நிர்வாகத்தில் யாரு சாதாரண எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு கிராமப்புறத்தை சேர்ந்தவர், இவரால் ஆட்சி செய்ய முடியுமா? சொன்னார் இல்லைங்களா, இவர் வந்து முதல்வரா வந்தது எப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? இதாவது இதெல்லாம் பேசி பயணிங்க. நிர்வாகம் பண்றது எப்படி பார்க்கணும்.
எப்படி பண்ணாரு?
எப்படி முதலமைச்சர் ஆயிருந்தாலும் கூட நிர்வாகத்தை மிக கச்சிதமா செய்து நான்கரை ஆண்டு காலம் இன்றைக்கு மக்கள் ஏங்குறாங்க. காரணம் என்ன? விவசாயத்துக்கு பாதிப்பு இல்லை, இளைஞர்களுக்கு பாதிப்பு இல்லை, அதாவது விவசாய கடன் தள்ளுபடி, மாணவர்கள் கல்வி கடன் ரத்து, அதே மாதிரி வேலை வாய்ப்பு, தொழில்துறைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இப்படி தமிழ்நாட்டில் அந்த நிதி, அதாவது இவ்வளவு தூரம் நீங்க மத்திய அரசு குறை சொல்லி நிதி பேசுற காலத்து கூட தமிழ்நாட்டில் இருக்கிற சொந்த நிதியை பயன்படுத்தியே தமிழ்நாட்டில் பற்றாக்குறை இல்லாத ஒரு அரசை நடத்தியவர் எடப்பாடி அவர்கள். எந்த சிரமமும் இல்லை. அது நீங்க பட்டியல் போட நம்ம பட்டியலை வச்சு அரை மணி நேரம் ஆகும். அவ்வளவு சாதனைகள் பாருங்க. தென் மாவட்டங்கள்ல கஜா புயல்ல எனக்கு தெரிஞ்ச லட்சக்கணக்கான மின் கம்பங்கள்லாம் அறுந்து விழுந்துங்க. அதாவது அந்த பகுதிக்கே போக முடியல. ஆனால் அன்றைக்கு முதலமைச்சர் எடப்பாடியார் நேரடியாக சென்று அங்கேயே முகாமிட்டு துரிதமாக நடவடிக்கை எடுத்து ஓரிரு வாரங்களில் இயல்பு நிலைக்கு கொண்டு வந்தவர் அவர்தான். அப்போ அந்த அளவுக்கு அந்த அரசு அக்கறையோடு செயல்படுறதுக்கு நிர்வாக திறன் இருந்தது. இன்றைய முதல்வர் அவர்களை பொறு நான் குறை சொல்ல விரும்புகிறேன், முதல்வருக்கு உண்மையிலேயே அவர் கவனத்துக்கே போறதில்லை, அவருக்கே தெரியதில்லை. உண்மை சொன்னா அவர்களெல்லாம் மறைக்கிறாங்க. உண்மை உண்மையிலேயே முதலமைச்சரா அவர் இருக்காருன்னு தெரியல. யாரோ இயங்குறாங்க, யார் யாரோ முதல்வரா இயங்குறாங்க, அதுதான் இல்லை.
யார் மறைக்கிறாங்கன்னா அதிகாரிகள் மறைக்கிறாங்களா, அமைச்சர்கள் மறைக்கிறாங்களா?
ஆனால் அன்றைக்கு இல்ல அமைச்சர்களும் மறைக்கிறாங்க, அதிகாரிகளும் மறைக்கிறாங்க, கட்சியை சேர்ந்த மறைக்கிறாங்க. முதல்வருடைய கவனத்துக்கே செல்வது என்று திமுக
அதிகாரிகள் மறைக்கிறாங்கன்னா அப்ப அதிமுக ஆட்சியில உங்கள்கிட்ட வெளிப்படையாக இருந்த அதிகாரிகள் இப்ப வந்து மறைக்கிறாங்கன்னு சொல்ல வர்றீங்களா?
இல்ல அன்றைக்கு அப்படியே இல்லைங்க. இப்போ இப்போ குற்றச்சாட்டு ஒண்ணு எடப்பாடி சொன்னா சொன்னீங்க. அதாவது காவல்துறையை முழுமையான சுதந்திரத்தோடு இயக்க வைத்தவர் எடப்பாடியார். காரணம் என்ன, அதிமுக கரைவேசி கட்டிய ஒரு நபர் கூட காவல்துறை அலுவலகங்களுக்கு செல்லவே முடியாதுங்க.
அதனாலதான் தூத்துக்குடியில சுட்டாங்க பதிமூணு பேரை.
இன்றைக்கு அப்படி இல்லை. காவல்துறை அரசின் கட்டுப்பாடு இல்லை, முதல்வரின் கட்டுப்பாடு இல்லை, அது சுயமா இயங்குறது இல்லை. அதாவது எப்படி பண்றாங்கன்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு துறையையும் நிர்வகித்து கண்காணிக்க வேண்டிய, கண்காணித்து கவனித்து களை எடுக்க வேண்டிய முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே தெரியாமல் பத்திரிகை வரக்கூடிய செய்தியை வைத்துக் கொண்டு யாரோ அவர்கள் பாராட்டி பேச வேண்டும் என்று சொல்கிற வார்த்தையை பயன்படுத்தி கொண்டு நாடே நல்லா இருக்குன்னு சொல்றார்.
சரி,
அப்ப மாதம் மூவாயிரம் சொல்லி மந்திரி அந்த காலையில கேட்ட மாதிரி
இல்ல பத்திரிகை செய்தி என்பது நடந்ததை தானே செய்தி பதிவு செய்திருக்காக, நல்லா இருக்கிறதானே பாராட்டியிருக்காங்க. அதை நீங்க பத்திரிகையே நீங்க குற்றம் சொல்ல வந்துட்டீங்களே இப்ப.
நீங்க நீங்க நான் சொல்றது பத்திரிகை அது பல காரணங்கள் இருக்குங்க. மக்களை பற்றி நேரடியா விசாரிச்சு பாருங்க. உங்களுடைய நம்முடைய லீசன் கூட
என்ன, இதற்கு முன்பு பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியும் இருந்தது. இப்ப காரணம் இருக்குன்னா அப்ப அப்பையும் காரணம் இருந்திருக்கும்.
நீங்க தமிழ்நாடு முழுவதும் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் கொலை வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாள் கூடிக்கிட்டே போகுது. சட்ட ஒழுங்கு சுத்தமா சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை, ஊடகங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ இப்படிப்பட்ட அரசை நடத்தி கொண்டு நாங்க மின்மிகை மாநிலம் மாறிட்டோம், மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கான்னு சொல்லி ஒரு முதல்வர் சொன்னார்னா, எடப்பாடியார் குறிப்பிட்ட அறிக்கை முழுசா படிச்சாலே தெரியுங்க எவ்வளவு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி என்று அனைத்தும் நாடு மோசமாகி கொண்டிருக்கிறது.
சரி, பேசலாம், தொடர்ந்து பேசுவோம்.
இதை மாற்றுவதற்கு அதிமுக ஆட்சிக்கு வராமல் எந்த வழியும் இல்லைங்க.
சரி சரி சில அதுக்கு இன்னும் ரெண்டாண்டு காலம் இருக்கு. இப்போதான் மக்களவை பொது தேர்தல் முடிஞ்சிருக்கு.
அதான் சொல்ற, மக்கள் அதை விரும்புறாங்க.
இல்ல அந்த பிரச்சாரத்தை செய்யறதுக்கு இன்னும் நாள் இருக்கு.
மக்கள் எப்பொழுதெல்லாம் தேர்தல் வருமோ அப்ப ஓட்டு போட்டு எடப்பாடியாரை முதல்வராக்க விரும்புறாங்க.
இப்போ நம்ம தலைப்புக்குள்ள வந்துடும். சரி, திரு சரி, அவர் தேர்தலுக்கு பிறகு சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை அதிமுகவே போயிட்டுங்கிறாரு, இனிமே இருக்காதுன்னு.
இப்போ பாஜகவிலிருந்து பிறகு யாரும் இல்லை பிரதிநிதி, நம்ம அதை பற்றி விவாதிக்க வேண்டாம்.
அந்த மா அந்த மாதிரி சொல்லவே இல்லைங்க. தவறான தவறான பதிவு. அவர் தொலைக்காட்சிகளை பார்த்துத்தான் தெரிந்து கொண்டே நீ ஒரு ஒளிபரப்பு பார்க்க வைக்கலாம். துப்பாக்கி சூட்டை அவர் சொல்லவே இல்லை. தயவு செய்து ஊடகங்கள்ல தவறான செய்தியை தொடர்ந்து போடாதீங்க. இந்த மாதிரி தயவு செய்து பரப்பாதீங்க. நான் இதுக்கு ஆதாரமே தர்றேன்.
இல்லை இல்லை அப்போ
அதாவது துப்பாக்கி சூட்டை தொலைக்காட்சியில் பார்த்தான் தெரிந்து கொண்டேங்கிற வாசகத்தை தயவு செய்து எடுத்து போடுங்க. நான் மன்னிப்பே தயாராக்கிறேன்.
சரி, செய்தியாளர் செய்தியாளர் சந்திப்பில் அவர் என்ன தெரிவித்தார் என்பதை நீங்கள் பின்னோக்கி பாருங்கள். எது சரியாக இருப்பது மக்கள் பார்வைக்கே முன் வச்சிடறோம்.
அதை நான் பார்த்து சொல்றேன். நான் தொடர்ந்து பார்த்துக்கிறேன்.
இது இது தொலைக்காட்சி நேரலையில் வந்தது, அது அது மக்கள் பார்வைக்கே முன் வச்சு நம்ம இன்றைய பிரச்சனைக்கு வந்துடும்.
ஏற்கனவே பல ஊடகங்கள் பேசிக்கிறத பத்தி. இல்ல இல்ல அவர் சொன்னது வேற கருத்து. அவர் சொன்னது வேற. போராட்டத்தை பத்தி சொல்லும் போது சொன்னாருங்க, அவ்வளவுதான். அந்த துப்பாக்கி சூடு சொல்லல, நான் தெளிவா பாருங்க. இல்ல
இல்லை இல்லை அந்த அந்த நிகழ்வுக்கு பிறகு கேட்ட பிறகு நாம் நாமளே இந்த கேள்வி நேரத்தில் விவாதித்திருக்கிறோம்.
இல்ல இல்ல நானே நாம தொலைக்காட்சி வாசியாருங்க.
அதிமுக சார்பில் பங்கேற்ற பிரதிநிதிகள் வந்திருந்தாங்க.
அதாவது துப்பாக்கி சூட்டு துப்பாக்கி சூடு
அவர்கள் முன்னிலே இந்த கேள்வியை நானே முன்வைத்திருக்கிறேன். ஒரு உள்துறையை கவனிக்கிற முதலமைச்சர் சொல்கிற பதிலா இது, மற்றவர்களை விட முதலமைச்சர் சொல்கிற பதிலா என்கிற கேள்வியும் இங்கே வந்திருக்கிறது.
இல்ல அதேங்க ரயில ரெண்டு விதமான செய்தி பரப்படுது.
நம்ம அதை கடந்து இன்னைக்கு வந்துடும். இல்லை விவாதம் திசை திரும்பி போவோம், அதுக்காக தான்.
அதாவதுங்க
இல்லை அது மக்கள் பார்வைக்கு விட்டுருவோம். அது அது மக்கள் பார்வைக்கு விட்டுருவோம்.
சரி
நீங்கள் திரும்ப சொன்னால் அப்புறம் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. என்ன நடந்ததுங்கிறது இன்னைக்கு இணையதளங்களில் நிறைய வசதிகள் இருக்குது. அவர் என்ன பேசியிருக்காரா பேசலாங்கிறத மக்களே அதை பார்த்துக்குவாங்க.
இல்ல அவரே சொல்ற குற்றச்சாட்டு இல்ல இல்ல அவர் சொல்ற குற்றச்சாட்டு வரிசையை பாத்தீங்கன்னா போதை பொருளா மாறல, தமிழ்நாடு அமைதியா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க.
நம்ம
எங்க ஜாபர் சேட்டு சரி, யாரு ஜாபர் சேட்டு? எவ்வளவு பெரிய பிரச்சனை உலகம் முழுவதும்.
நீங்க நீங்க இந்த கேள்வியை முன் வச்சு நீங்க இல்லைன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, எனக்கு தெரியல அவர் அப்படிலாம் சொல்லலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப துப்பாக்கி சூட தெரிஞ்சா நடந்தது அப்படின்னு அடுத்த கேள்வி வருது இல்ல?
இல்ல இல்ல உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய கும்பல் மாதிரி.
ம்
இல்ல இல்ல சார், இல்ல உலகம் முழுவதும் பரவி விட்ட ஒரு மிகப்பெரிய கும்பலுக்கு திமுக பொறுப்பு கொடுத்திருக்குது. இது எதுவுமே இல்லைன்னு மறைச்சா எப்படி? எவ்வளவு பெரிய மோசடியான குற்றச்சாட்டு பாருங்க. அதாவது எடப்பாடி ஆட்சியில இது மாதிரியான சிறு தவறு நடந்தா கூட மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுதுங்க. இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, அவர் வந்து இந்த நான்காண்டு காலத்துல தொடர்ந்து சொல்றார், போதைப் பொருளில் புகலிடமாக தமிழ்நாடு மாறி வருகிறது, பள்ளி கல்லூரிகளிலே இலகுவாக எல்லா இடங்களிலும் மாணவர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது சொல்லிட்டே வர்றார்.
அத
ஆனா நடவடிக்கை கொண்டாட பாருங்க.
இல்ல போதை போதைப் பொருட்கள் முற்றிலும் கட்டுப்படுத்த வேண்டியது, அது எதிர்கால தலைமுறை நலன் சார்ந்தது, அதில் எந்த சிறு கவனக்குறைவும் இருக்கக்கூடாது என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இல்ல சார் சார் அத அத வந்து எதிர்கட்சி தலைவர் இல்ல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் வந்து தொடர்ந்து சொல்றாருங்க.
ஆனால் இல்ல அதை அதை தான் ம்
இப்போ முற்றிலுமா அந்த திமுக பொறுப்பாளர் கைது செய்வதற்கு முன்பு வரை மிக எச்சரிக்கையா சொல்லிட்டே வந்தாரு. போராட்டம் தொடர்ந்து நடத்தினாங்க. இதெல்லாம் திமுகவுக்கு காதுக்கே வரலையான்னு பாருங்க. எத்தனை குற்றச்சாட்டு நீங்க ஒன்றா இரண்டு, எனக்கு தெரிஞ்சு நூத்தி அறுபது அறிக்கைகளை பத்தி வந்திருக்குங்க.
இல்ல இல்ல அதைத்தான் சொல்றாங்க. இல்ல இல்ல அதை என்ன சொல்றாங்கன்னா அங்கொண்டு இங்கொண்டு நடக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கும், பொத்தாம் பொதுவா உள்ளதை மிகைப்படுத்தி இல்ல மிகைப்படுத்தி நீங்க சொல்றீங்கிறாங்க, மிகைப்படுத்துறீங்கன்னு சொல்றாங்க.
அங்கொன்று இங்கொன்று எல்லா பக்கம் நடக்குது சார். எல்லா இடங்களும் நடக்குது, எல்லா இடங்களிலும் நீக்கமா நடக்குது. அதுதான் உண்மை. அங்கொன்று இங்கொன்று அல்ல, அங்கொன்று இங்கன்னா பரவாயில்ல, எல்லா இடங்களும் நடக்குது. கஞ்சா இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிறது உண்மை.
அதிமுகல ஒருத்தர்
இல்ல இல்ல
அப்ப இந்த இந்த அளவுக்கு இருப்பு சட்ட ஒழுங்கு இவ்வளவு மோசமாக போவதற்கு
கடத்தி மாட்டினாரு அந்த மாதிரியா சார்?
சரி, நான் அடுத்து வரேன், உங்கள்கிட்ட தான் வரேன். ம்
காரணமே இந்த போதைப் பொருட்களுடைய புகலிடமாக நாட்டை மாற்றியதுதான்.
சரி சரி பேசலாம்.
இதை ஒழிக்காவிட்டால் அடுத்த தலைமுறையும் பாதிக்கும், சட்ட ஒழுங்கு பாதிக்கும், தொழில்துறை பாதிக்கும். நிச்சயமா சொல்றேன், தமிழ்நாடு மோசமான நிலைக்கு போகுங்க.
சரி சரி தொடர்ந்து பேச பேசலாம்.
ஒரு